நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தம்ப்நெயிலில் ஒரு கமெண்ட் வந்து பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது பார்த்துட்டு வாங்களா, நம்ம பேசலாம். சரி, பார்த்துருப்பீங்க, அது படிச்சிருப்பீங்க. நண்பர்களே, 2026 வந்தாலும் நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும், பணம் வராது அப்படின்னு நமது my V3 adsக்கு ஆதரவாக போட்டுள்ள ஒரு வீடியோவில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறார். சரிங்களா? அதாவது எவ்வளோ காழ்ப்புணர்ச்சி பாருங்கள். 2026 வந்தாலும் நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும், பணம் வராதான். இது நிச்சயம் உண்மையா அப்படின்னு சொல்லி ஆராயும் போது கண்டிப்பாக இது முற்றிலும் ஒரு தவறான கமெண்ட். சரிங்களா? 2022லேருந்து மக்களுக்கு ஒரு நாளும் விடுமுறை இல்லாத ஒரு நிறுவனம், பணம் எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் அந்த 2022லேருந்து 23 வரைக்கும் வந்து சரியாக வந்து கொடுத்துருக்கிற ஒரு நிறுவனம். இப்படிப்பட்ட நிறுவனத்தை இவர் கமெண்ட் பண்ணி 2026 வந்தாலும் ஒருத்தருக்கும் பணம் வராது, நம்பிக்கை மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். எங்களுக்கு தெரியுங்க, 2026 வந்தாலும் வர தேவையில்ல, 2025 வந்தாலும் வர தேவையில்ல, எங்களுக்கு 2024லேயே பணம் வரும். சரிங்களா? 2024லேயே பணம் வரும், அதுவும் இன்னும் ஒரு 1 மந்த்லேயே பணம் வரும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் 1008 கமாண்ட் வந்து போட்டாலும் நிறுவனத்துக்கு எதிராக எங்களுக்கு தெரியும், உண்மையான நிறுவனம்னு எங்களுக்கு தெரியும், நம்பிக்கையோடு இருப்போம். என்ன ஒன்றா இப்போ பெயில் கிடைக்கிறது முன்ன பின்ன ஆகுது, அவ்வளோதான். இருந்தாலும் எங்களுக்கு அமௌண்ட்டு வருவது எந்த தடங்களும் வராது, எந்த பின்னாடி போக மாட்டோம் நாங்கள். சரிங்களா? அதால் வந்து நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் போட்டுங்க, எங்களுக்கு தெரியும் எங்கள் நிறுவனம் எவ்வளோ ஜென்யூனான நிறுவனம், எவ்வளோ நம்பிக்கையான நிறுவனம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துப்போம். ஏன் இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறீங்க? நீங்கள் ஆக்சுவலாக வந்து my v3 ads உறுப்பினராக நீங்கள் பெரும்பாலும் போடக்கூடிய நெகட்டிவாக போடக்கூடிய எல்லா வீடியோக்கள்லேயும் வந்து பார்க்குறேன் நான். கண்டிப்பாக அவங்க நமது my v3 ads உறுப்பினர்களாகவே இருக்க மாட்டாங்க, நிச்சயம் அது உண்மை. நெகட்டிவ் வீடியோ போடுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க my v3 ads உறுப்பினர்களா? ஏதாவது ப்ரூஃப் வந்து காமிக்க சொல்லுங்கள்.
இப்போ இது மாதிரி கமெண்ட் போடுறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா? இவங்களாம் யார்? நமது my v3 ads உறுப்பினர்களா? நிச்சயம் இருக்காது, நிச்சயம் இருக்காது, வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க, சுத்தமாக பணமே கூட வராதுன்னு கமெண்ட் போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அது எங்களுடைய பிரச்சனை, அது எங்களுடைய பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களுக்கு தெரியும் எங்கள் நிறுவனம் நம்பர் 1 நிறுவனம். அது இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு நிறுவனம். எங்களுக்கு எப்படி பணம் கொடுப்பாங்கன்னு தெரியும் எங்களுக்கு. நண்பர்களே, நெகட்டிவாக பேசுகிற நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் my v3 ads உறுப்பினராக வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடலாம், எது வேணாலும் போடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் my v3 ads உறுப்பினர்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நெகட்டிவாக வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா உங்களுக்கு காசு வரல, நிறைய நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, யாருக்குன்னா கடை வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கு கடத்துக்கு பதில் சொல்ல முடியாது. அதால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் உங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி தான் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, my v3 ads உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் இல்லை, நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களாம் my V3 உறுப்பினர்கள் பார்க்கும்போதே தெரியுது. ஆனால் நீங்கள் இப்படி போடுறீங்களே, நீங்கள் my v3 ads உறுப்பினர்களா? அதான் ஒரு ஆதாரம் கொடுங்க. எனவே நண்பர்களே, தயவுசெய்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். யாருக்கு? எங்களுக்கு, அதாவது எங்கள் நிறுவனத்துக்கு எதிராக வீடியோ போடும் நபர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவுசெய்து இது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு மக்களை வந்து குழப்பாதீங்க, மக்களை வந்து குழப்பாதீங்க. அவங்க அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நாள் பார்க்கலாமே, என்ன கஷ்டம்? கொஞ்ச நாள் பார்க்கறதுல போய் என்னங்க கஷ்டம்? அதுக்கப்புறம் கூட நாங்களே கூட நெகட்டிவாக வீடியோ போடுறோம், சரிங்களா? எங்கள் நிறுவனத்துக்கு எதிராகவே நாங்களே கூட, நாங்களாம் my v3 ads உறுப்பினர்களே, நாங்களே கூட வீடியோ போடுறோம். நாங்கள் கொஞ்ச நாள் பார்ப்போம், ஓகேவா? அது எங்களுக்கு உரிமை.
எங்களுக்கு அது உரிமை, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏன்னா வந்து இப்போது எப்படி நம்ம இருக்காங்க மக்கள், ரொம்ப மன சோர்வாக இருக்கிறாங்க. my v3 ads மக்கள் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு செய்தி, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு ட்ரோலு, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு பேடான ஒரு செய்தி. எப்படி இருக்கும் அவங்க மனசு? அட பெயில் கிடைக்குதே கிடைக்கல, இவங்க அதுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்களே. நீங்கள் அதை மனதில் வைத்து கொண்டு எதிராக, நிறுவனத்துக்கு எதிராக வீடியோ போடும் நபர்களுக்கு கொஞ்ச நாள் தள்ளி வைங்க. அதுக்கப்புறம் நாங்களே சொல்கிறோம், நீங்கள் போடுங்க வீடியோவை, நாங்களும் போடுறோம், நீங்களும் போடுங்க. அதால் வந்து நண்பர்களே, எங்களுக்கு எதிராக, நிறுவனத்துக்கு எதிராக செயல்படும் நபர்கள் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைங்க. இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் உங்களுக்கு. இப்போ இருக்கிற மனநிலையில் மக்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க, கஷ்டம். அவங்க இதே நினச்சிக்கிட்டு வேலை வெட்டி கூட போக மாட்டாங்க போல இருக்குது. அது மாதிரிலாம் இருக்கிறாங்க உறுப்பினர்கள்லாம். ஏன்னா 1 ரூபா இல்லை, 2 ரூபா இல்லை, 3 ரூபா இல்லை, 1,21,000 சிஎம்லாம். சரிங்களா? ஸோ அவ்வளோ அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிலர்லாம் இன்னும் ஒரு பேமெண்ட்டு கூட எடுக்கலை. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. தயவுசெய்து நெகட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, நெகட்டிவாக வீடியோ போடாதீங்க. இது ஒரு எங்கள் my V3 உறுப்பினருக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அமையும். இதுதான் இந்த பதிவுடைய நோக்கம். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் my V3 பற்றி அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.